இதுதான் எங்கள் சவுனி சுத்தம் பண்ணுறோம் தை நோம்பிக்கு சாமி கும்பிட்றதுக்கு. நம்ம சவுனி செதுக்கிக்கிட்டே நம்ம ஆடெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குதுப்பா. காக்கா பிள்ளைங்களும் வந்துருச்சு கூடையே.
என்னன்னு தெரியும் தெளிவு பண்ணி
சுண்ணாம்பு கரைக்கணும்.
என்னன்னு சொன்னோன்னு இதுக்குள்ள போட்டுட்ட.
இது நீளமா
நீளம் ஏமா இதுக்குள்ள போட்டுட்ட?
நீளம் போட்டால் தான் நடக்கும்.
என்ன நீளமா?
ம்
குட்டியை பாருங்க வராங்க.
அங்கே மட்டும் காட்டுறேன். கொண்டா
அம்மா இதுவும் நீளமா?
எல்லாமே கொட்டி விடு.
எல்லாமே தான் கொட்டணும், கொண்டுகிட்டே போங்க.
ரவி என்ன?
ம் கொஞ்சமாக ஊற்று, கையை விட்டு கரைக்கிறேன். ஆ போதும் போதும் போதும், நிறுத்து.
ஆடெல்லாம் என்ன பண்ணி கட்டிவிட்டியா அப்படி?
ரெண்டு ஆடு மூணு ஆடு குத்தேரியில் மேய்து விட்டுட்டு வந்திருக்கிறேன்.
போங்கடா வீட்டுக்கு போங்கடா. டே நான் வரேன் நான் வரேன்.
அந்த அவ்வளோதான், எங்கள் முன்னோர்களுக்கெல்லாம் சவுனி க்ளீன் பண்ணியாச்சு. நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு சவுனி க்ளீன் பண்ணிட்டீங்களா?
இல்லை
கமெண்டில் சொல்லுங்கள். அருவாள் எடுத்துக்காங்க, மம்முட்டி எடுத்துக்காங்க.
அருவாள்
இந்த உன் காலுக்கிட்டே இருக்குது பாரு, இருக்கும்.
நல்லா எடுத்துக்கிட்டீங்களா? போங்க போ.
குட்டி எடுக்கலையா?
குட்டி மேயிறா கொஞ்ச நேரம், நாளைக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துடணும்.
கூட குட்டி தூக்கிட்டு வா.
ஆ மேயிறா பாரு.
நீ குட்டி தூக்கிட்டு வா. ஆடு தூக்கிட்டு வந்துட்டு இன்னே தூக்கிட்டு வா.
நான் தான்.
அம்முக்கி.